ராஜேஸ்வரம். கோலார் தங்கவயல் வந்து குவலாலபுரம், குவலாலபுரம், குவலாலபுரம். தங்கவயல் கோலார் எப்படி சொல்றாங்க அப்படின்னா குவலாலபுரம். கருவூர் அப்படிங்கிறது கரூர் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். கொடைக்கானல் அப்படிங்கிறது கோடை அப்படின்னு வரும். மணப்பாறை அப்படிங்கிறது மணவை அப்படிங்கிறதுல மூணு சொல்லின. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து திண்டுக்கல் அப்படிங்கிறது திண்டீஸ்வரம், திருச்செந்தூர் அப்படிங்கிறது திருச்சீரலைவாய், ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது திருவரங்கம், சிதம்பரம் அப்படிங்கிறது தில்லை, வேதாரண்யம் அப்படிங்கிறது திருமறைக்காடு, பழவேற்காடு அப்படிங்கிறது புலிக்காடு, திண்டிவனம் அப்படிங்கிறது புளியங்காடு, திருநின்றவூர் அப்படிங்கிறது திண்ணனூர், வத்தலக்குண்டு அப்படிங்கிறது வெச்சிலைக்குண்டு, பெங்களூர் அப்படிங்கிறது வெண்கல்லூர், பொள்ளாச்சி அப்படிங்கிறது பொழில் ஆட்சி, பொள்ளாச்சி அப்படிங்கிறது என்னது பொழில் ஆட்சி, அருப்புக்கோட்டை அப்படிங்கிறது திருநல்லூர், திரிசூலம் அப்படிங்கிறது திருச்சூர், அதே மாதிரி திருச்சுரம், மதுரை அப்படிங்கிறது மதிரை, ஒகேனக்கல் அப்படிங்கிற புகை நற்கல், அதே மாதிரி உகுநீர்க்கல், கயத்தாறு அப்படிங்கிறது கசத்தியாறு, சோழலிங்கபுரம், சோழலிங்கபுரம் அப்படிங்கிறது சோளிங்கர், லால்குடி அப்படிங்கிறது தவத்துறை, லால்குடி அப்படிங்கிறது என்னது தவத்துறை, திருச்செங்கோடு அப்படிங்கிறது திருக்கொடிமாட செங்குன்று, சிறு சிவகங்கை அப்படிங்கிறது நாலுக்கோட்டை, பழவந்தாங்கல், பழவந்தாங்கல் அப்படிங்கிறது பல்லவன் தாங்கல், பழமுதிர்ச்சோலை அப்படிங்கிறது பழம் முதிர்ச்சோலை, விருதாச்சலம் அப்படிங்கிறது வடமொழியில குன்றம், தராசுரம் அப்படிங்கிறது ராஜராஜேஸ்வரம், கோலார் தங்கவயல் அப்படிங்கிறது குவாலாலபுரம், குவாலாலபுரம், கரூர் அப்படிங்கிறது கரூர்.